நீங்க அரசாங்கம் அரசாங்கம் சொல்றீங்க, லைக் தள்ளுவண்டி கடையை பற்றியும் சொல்றீங்க, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லையும் சரி, இப்போ ரீசெண்டாக எஸ்எஸ் ஹைதராபாத் பார்த்தோம்.
ம் ம் ம்
அங்கே வந்து கெட்டு போன பொருளை வந்து குக் பண்ணி கொடுத்து நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க.
ம்
அங்கே எங்கே சார் சுகாதாரம் போச்சு?
கண்டிப்பா இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க கேட்ட கேள்வியே இங்க கேட்க கூடாது, சோசியல் மீடியால கேளுங்க. எல் சார் இப்ப ஓரளவுக்கு கண்ட்ரோலா இருக்கிறதுக்கே காரணம் சோசியல் மீடியாங்கிற.
கேட்டாச்சே சார், எவ்வளோ பேர் கேட்டுட்டாங்க.
இந்த சோசியல் மீடியாவை நமக்கெல்லாம் முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிளட் வந்ததுல ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி, அப்பதான் அந்த social media அந்த மொபைல் நோண்டுறவனுக்கு ஒரு நிலைமை கிடைச்சது வீட்டுல.
ஆமா.
அதுக்கு முன்னாடி பார்த்தா எப்ப பாரு கரகம் முடிச்சாங்க மொபைலே நோண்டிட்டு இருக்கிறான், எப்ப பாரு இந்த புள்ள மொபைலே நோண்டிட்டு இருக்குது. அந்த பிளட், எந்த பிளட் வந்தது என்ன, யாரோ ஒரு, அது மறுபடியும் சொல்றேன், அங்கேயும் போனா அரசியல் பேசுற மாதிரி ஆயிடும். ஒரு நிர்வாகத்துல இருந்த மிகப்பெரிய ஒரு லீடர் பண்ண தப்பு, அந்த செம்பரம்பாக்கம் ஏரி அன்னைக்கு நமக்கு உடஞ்சி சென்னை ஃபுல்லா பிளட் ஆனது. அவங்களுடைய அஜாக்கிரதையின் காரணத்தினால் நடந்தது. அதை யாரும் வெளியே பேச முடியாது, பேச மாட்டாங்க. அன்னைக்கு மீடியா லைட்டா பேச்சு. ஆனா அன்னைக்கு அந்த சோசியல் நெட்வொர்க் பண்ண வேலை இன்னைக்கு தொட்டதுக்கெல்லாம் அந்த சோசியல் நெட்வொர்க். கேரளாவில் பாதிப்பு, லேண்ட்ஸ்ல லேண்ட்ஸ்லைடு அப்படின்னா இங்க இருந்து ஓடுறோம், இங்க ஒரு பிரச்சனை அங்கிருந்து ஓடி வராங்க. இன்னைக்கு அந்த social media அவ்வளவு வேலை பார்க்குது. இன்னைக்கு பல ஊழல்கள் social media மூலியமாக வெளியே கொண்டு வரப்படுது, பல ஊழல்கள் கண்டிக்கப்படுது. அந்த சோசியல் மீடியாவை நம்ம இன்னும் இன்னும் கரெக்டா யூஸ் பண்ணணும். இப்ப அந்த தப்பு ரெண்டு சைட்லயுமே இருக்கு, இளைஞர்கள் சைட்லயும் இருக்கு, அரசாங்கத்தின் சைடுல இருக்கு, தனியார் சைட்லயும் இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான், வேற்றுலகவாசிகள் அல்ல, மிருகங்கள் அல்ல. ஆனா அவனுக்கு அறிவில்லைன்னு சொல்லி நம்மளுடைய அறிவுல சொல்றோம், அவன் பண்றது தப்பு, அவனுக்கு அறிவு இல்லை அப்படின்னு. அவனுக்கு அறிவு இல்லைன்னு சொல்றதுக்கு நமக்கு அறிவு இருக்குதுன்னா நம்ம சத்தியமா அந்த அறிவோட நடந்துக்க முயற்சி பண்ணணும்.
இப்போ.